ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா saving account.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தேழு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல இருக்கு. வாங்க டீட்டெயிலா நம்ம ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஸ்வரன்ட்ட பேசுவோம். ஹாய் பிரதர், வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இன்னைக்கு காலைல ஆரம்பிக்கிறப்ப கொஞ்சம் மேல வந்திருக்கு, ஆனா முடியிறப்ப ஒரு பெரிய சரிவுன்னு சொல்ல முடியல. ஆனா ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. காலையில ஒரு பத்து மணில இருந்து மூன்றரை வரைக்குமே டிக்ளைன் ரொம்ப அதிகமா இருக்கு அட்வான்ஸோட. அட்வான்ஸ் வந்து எழுநூத்தி தொண்ணூத்தி நாலுனா டிக்ளைன் வந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாலு. அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்பர் சர்க்கியூட் எழுபத்தொன்னு, லோயர் சர்க்கியூட் எண்பத்தொன்னு. Fifty two week low high ரொம்ப அதிகமா இருக்கு. ஹை வந்து ஐம்பத்தொன்னு, லோ வந்து நூத்தி நாற்பத்தி நாலு. அதே செக்டார் வந்து எடுத்துக்கிட்டோம்னா மீடியா ரெண்டரை பர்சன்டேஜுக்கு மேல அடி வாங்கியிருக்கு, மெட்டல் ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேல, ரியாலிட்டி ஒன்றரை பர்சன்டேஜுக்கு மேல, நிஃப்டி எனர்ஜி ஒரு ஒன்னு புள்ளி ரெண்டு ஒன்னு பர்சன்டேஜுக்கு கீழே. இந்த மாதிரி எல்லாமே இன்னைக்கு ஒரு நெகட்டிவ்ல தான் முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பா வந்து ஹிண்டால்கோ ஒரு நாலரை பர்சன்டேஜுக்கு மேல சரிவுல முடிஞ்சிருக்கு. ஏதாவது ரீசன் இருக்கா இதுக்கு?
இப்போ மார்க்கெட் பாத்தீங்கன்னா இப்போ புதுசா ஒரு ஈவெண்ட் இன்னைக்கு சரிவடைஞ்சதுக்கு ஒரு புது ஈவெண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஏற்கனவே அதோட தொடர்ச்சியா எஃப்ஐஐ செல்லிங் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்றது தான் வந்து இதுக்கான சரிவுக்கு ஒரு காரணம். குளோபல் மார்க்கெட்லயுமே கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற அந்த சென்டிமெண்ட்ஸ் அதுவும் வந்து மார்க்கெட் சரிவுக்கு ஒரு காரணம்னு பாக்குறோம். இப்ப நீங்க சொன்னீங்க அட்வான்ஸை விட டிக்ளைன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன காரணம்னா பிராடர் மார்க்கெட்ல வந்து நிஃப்டி sensex ஐ விட அதிக சரிவு ஜாஸ்தியா இருக்கு. இப்ப நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட் இன்னைக்கு இறங்கி இருக்கு. ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. அதே மாதிரி மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து ஒரு ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு. மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கிட்டத்தட்ட நிஃப்டிக்கு அடுத்து இருக்கிற லார்ஜ் கேப் பங்குல அடுத்த ஐம்பது பங்குகளை கொண்ட அந்த நெக்ஸ்ட் நிஃப்டி அந்த இண்டெக்ஸ் கூட ஒரு ஒன் பர்சன்ட்டுக்கு மேல நீங்க சரிவடைஞ்சிருக்கு. ஸோ பிராடர் மார்க்கெட்ல வந்து ஒரு செல் ஆஃப் இருக்கிறத பாக்குறோம். அதனாலதான் அந்த டிக்ளைன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்றது ஒரு காரணம். இது எஃப்ஐஐ செல்லிங்கோட ஒரு தொடர்ச்சி தான். அது போக மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ஈவெண்ட் ஃபுல்லா எதுவுமே இல்லை. மார்க்கெட்டுக்கு ஒரு ஒரு கியூ டூ ஒரு சாதகமாவோ அந்த மாதிரி இல்லாம ஒரு ட்ரேட் டீல் அந்த மாதிரி ஒரு ட்ரிகர்ஸ் எதுவுமே இல்லாததுனால மார்க்கெட் அதே பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். Media, metal, consumer durables, realty, energy அந்த இண்டெக்ஸஸ் எல்லாம் வந்து ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட்னு இறங்கி இருக்கு. இப்ப நீங்க கேட்டீங்க ஹிண்டால் ஹிண்டால்கோ ஷேர் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் மேல சரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஹிண்டால்கோ கம்பெனி பாத்தீங்கன்னா இவங்க வந்து காப்பர், அலுமினியம் இந்த மாதிரியான மெட்டல் ப்ரொடியூசர். சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த காப்பர், அலுமினியம் மாதிரி இந்த மெட்டல்ஸோட பிரைஸே ஒரு ஏற்றம் கண்டுச்சு. அதனால வந்து அந்த இந்த ஹிண்டால்கோ உட்பட மற்ற மெட்டல் ஸ்டாக்ஸ்லயுமே ஒரு ஏற்றத்தை நம்ம பார்த்தோம். முக்கியமா அக்டோபர்ல பாத்தீங்கன்னா ஹிண்டால்கோ ஷேர் வந்து ஒரு பதினோரு பர்சன்ட் மேல ஏறி. ஸோ இப்ப மார்க்கெட் வந்து ஒரு Profit புக்கிங் அதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு எதிர்பார்க்கும் போது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹிண்டால்கோ கீழே அதோட சப்சிடி, துணை நிறுவனம் வந்து நோவெலிஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இதுக்கு வந்து நியூயார்க்ல வந்து ஒரு அலுமினியம் பிளான்ட் இருக்கு, மிகப்பெரிய ஒரு அலுமினியம் பிளான்ட் இருக்கு. அந்த பிளான்ட்ல செப்டம்பர் மாதமே ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அதுல வந்து அங்க இருக்கிற ஒரு ஹாட் மில், அந்த மில்ல வந்து சேதமடைஞ்சிருக்கு அப்படின்ற இதை பார்த்தோம். இப்ப அதனால இவங்களுக்கு இப்போ வந்து அந்த நோவலிஸ்ங்கிற நிறுவனம் கியூ டூ ரிசல்ட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ரிசல்ட் அந்த அளவுக்கு சரியா இல்லை அப்படிங்கிறது ஒரு காரணம். அது போக வந்து அந்த இந்த மில்லுக்கு ஏற்பட்ட சேதத்தை வந்து இன்சூரன்ஸ்லேயே கவர் ஆயிரும், கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் கவர் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா மில் ஓப்பன் ஆகிறதுக்கு டிசம்பர் இறுதி ஆயிரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பு சொல்லியிருக்காங்க. இதனால உற்பத்தி பாதிக்கப்படும், வருமானம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற காரணத்தினால வந்து என்ன பண்ணிடுச்சு, ஏற்கனவே ஹிண்டால்கோ பதினோரு பர்சன்ட் ஏறின ஒரு ஷேர் தானே, இப்போ Profit புக் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு மார்க்கெட் அதை அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு அதோட ஷேர் இன்னைக்கு இறங்கி இருக்கு. அது ஹிண்டால்கோட முக்கியமான காரணம்.
அதே மாதிரி ஏறின ஸ்டாக்னு பாக்குறப்ப ஏசியன் பெயிண்ட்ஸ் அதுவுமே ஒரு நாலு பர்சன்டேஜுக்கு மேல ஏறி இருக்கு. ஏதாவது ரீசன் இருக்கா?
ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து இந்தியாவிலே பெரிய பெயிண்ட் மேனுஃபேக்சரர், பெயிண்ட் கம்பெனி, பெரிய பெயிண்ட் பிராண்டு அப்படிங்கிறது இருந்தாலுமே சமீபமா அந்த மார்க்கெட்ல வந்து ஒரு கடுமையான போட்டியை அவங்க எதிர்கொண்டு வராங்க. முக்கியமா இந்த பிர்லா, ஆதித்ய பிர்லா குழுமத்தை சேர்ந்த அந்த பிர்லா ஓப்பஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் அவங்க தொடங்கி பெயிண்ட் business ல வேகமா வளரணும்னு அவங்க துடிக்கிறாங்க. நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பெயிண்ட் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி திற உற்பத்தி திறனை விரிவாக்கம் செய்யறது, டிஸ்ட்ரிபியூஷனை பலப்படுத்துறது, அதே மாதிரி டீல் களத்துல கூட டீலர்ஸ்க்கு அதிக மார்ஜின் கொடுக்கறது, அது மாதிரி பெயிண்டிங் பிஸ் சர்வீஸ் சர்வீஸ் கூட வழங்குறாங்க. அந்த மாதிரி பெயிண்ட் துறையில தீவிரமா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மும்முரமா செயல்பட்டு வர்றாங்க. இதனால வந்து கடந்த ஒரு ஆண்டு காலமாவே ஏஷியன் பெயிண்ட் ஷேர் வந்து இறங்கிட்டே வந்துச்சு. இப்ப என்ன இருக்கு அப்படின்னா பிர்லா ஓப்பஸோட சிஇஓ அதாவது ரக்ஷித் ஹார்கேவ் அப்படிங்கிறவர் ராஜினாமா பண்ணிருக்காரு. அவர் உடனடியா ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் ராஜினாமா பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா, இங்க இருந்து பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் அந்த பிஸ்கட் கம்பெனி இருக்குல்ல, பிரிட்டானியாக்குள்ள போய் அவர் வந்து சிஇஓவா சேர போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இதை வந்து மார்க்கெட் ஒரு சாதகமா பாக்குது ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு. அதனால இன்னைக்கு என்ன இருக்குன்னா, ஒரே நாள்ல ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஷேர் ஏறினது ஒரு பக்கம், பிர்லா ஓப்பஸோட அந்த ஓனர் பேரண்ட் கம்பெனி வந்து கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் அந்த ஷேர் வந்து ஒரு ஆறு பர்சன்ட் இறங்கி இருக்கு. அது காரணம் இதுதான். ஒரு பக்கம் அந்த பக்கம் ஏறி இருக்கு, இந்த பக்கம் இறங்கி இருக்காங்க. இது தவிர பிரிட்டானியாக்கு அவர் ரக்ஷித்துங்கிற ஒரு அந்த சிஇஓ அவர் அங்க போறாரு இல்லையா, அதனால பிரிட்டானியா ஷேர் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்கு.
கியூ டூ ரிசல்ட்ஸை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏதாவது கியூ டூ ரிசல்ட் வந்திருக்கா?
ஆமா, முக்கியமான இப்ப இன்னைக்கு வந்து கியூ டூன்னு பாத்தீங்கன்னா பஜாஜ் குரூப் அவங்க சேர்ந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ், இந்த வீட்டு கடன் இந்த மாதிரி நிறைய கடன் வழங்குறாங்கல்ல அந்த கம்பெனி, அவங்களோட ரிசல்ட் பாத்தீங்கன்னா லாபம் வந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட் வளர்ந்துருக்கு, அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய். நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அதாவது நிகர வட்டி வருமானம் அது வந்து ஒரு முப்பத்தி நாலு பர்சன்ட் வளர்ச்சி. அதே மாதிரி ஏவிஎம் அந்த நிறுவனத்தோட நிர்வாகத்தில் உள்ள சொத்துக்கள் அதோட மொத்த மதிப்பு ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட் வளர்ச்சி. இது மாதிரி ரிசல்ட்ஸ் ஓரளவுக்கு டீசென்டா இருக்கு.
இன்னைக்கு ஏதாவது ஐபிஓ வந்திருக்கா? லிஸ்ட் ஆனது ஏதாவது இருக்கா?
ஆமா, இந்த ஓக்லா இந்தியா, இந்த எம்டிஆர் ஃபுட்ஸ் அந்த உணவுப் பொருட்கள் எஃப்எம்சிஜி பிராண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஸ்டாக் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிருக்கு. இந்த பங்குக்கு வந்து ஐபிஓல வித்த விலைன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி முப்பது ரூபாய். ஆஹ் இன்னைக்கு வந்து பங்கு சந்தை லிஸ்ட் ஆயிருக்க விலைன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய், அதாவது மூணு பர்சன்ட் பிரீமியம்னு சொல்லலாம். அதை வாங்கின விலையில இருந்து மூணு பர்சன்ட் லாபம் அப்படின்னு சொல்லலாம். ட்ரேடு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதிகபட்சமா எழுநூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் அந்த பங்கு விலை போச்சு. ஆனா வர்த்தக முடிவுல ஒரு எழுநூத்தி பதிமூணு ரூபாய் அந்த அளவுக்குல முடிஞ்சிருக்கு. பெரிய லாபம் அப்படின்னு சொல்ல முடியாது, பெரிய வரவேற்பு அப்படின்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு டீசெண்டா ஒரு மூணு பர்சன்ட் லாபத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த நிறுவனம் வந்து ஒரு பிரபலமான நிறுவனம், ஒரு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா வந்து ஐபிஓல பொதுவா வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து சந்தையோட போக்கும் பாசிட்டிவா இருக்கணும். மொத்த பங்குச்சந்தை nifty sensex அந்த மாதிரி மொத்த மார்க்கெட்டோட போக்குமே ஒரு ஏற்றத்துல இருந்தாதான் ஐபிஓல நல்ல லாபம் கிடைக்கும். பட் இப்ப நமக்கு சந்தை கொஞ்சம் இறங்குமுகமா இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெருசா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் இது.
சரி ப்ரோ, இப்ப என்னென்ன IPO நடந்துகிட்டு இருக்கு?
ஆமா, இப்ப குரோ அந்த புரோக்கரேஜ் கம்பெனி அப்படிங்கிற அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய சர்வீஸ் வழங்குறாங்க இல்லையா, அந்த குரோ நிறுவனத்தோட IPO இன்னைக்கு இரண்டாவது நாள். அவங்களுக்கு மொத்த சப்ஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மடங்கு ஆயிருக்கு. அதுல ரீட்டைல் புக் வந்து ஒரு அஞ்சு மடங்கு ஆயிருக்கு. ஸோ ரீட்டைல்ல ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறத பாக்குறோம். ஸோ நாளைக்கு மூணாவது நாள், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுதான் ஒரே ஐபிஓ தான் இப்போ போயிட்டு இருக்கு மெயின் போர்டில்.
Commodity market,
commodity பாத்தீங்கன்னா crudeoil வந்து ஒரு ஒன் பர்சன்ட் ஏறி இருக்கு, சில்வர் ஒரு ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு, கோல்டு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஏற்றம் ஒரு ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஏறி இருக்கு. இதுக்கு மூணுக்குமே ஒரே காரணம் தான், ஏன்னா டாலரோட மதிப்பு இறங்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கால் சதவீதம் டாலர் வந்து சரிவு இன்னைக்கு. ஸோ அதன் எதிரொலியாக வந்து கோல்டு, சில்வர், அது மாதிரி crudeoil மாதிரியான கமாடிட்டிஸ்ல பிரைஸ் ஏறி இருக்கு. இப்போ டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்புன்னு பாத்தீங்கன்னா பெரிய சரிவு அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஏழு பைசா சரிவடைஞ்சிருக்கு.
இந்த ஜெப்டோ, எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாமே IPO ரிலீஸ் ஆக போகுதுன்னு நியூஸ்ல படிச்சேன். அதெல்லாம் உண்மைதானா?
ஆமா, இப்ப ஜெப்டோ பாத்தீங்கன்னா குயிக் காமர்ஸ் அந்த business ல இருக்காங்க. இவங்களோட காம்படிட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ இவங்களாம் ஆல்ரெடி மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனவங்க தான். இவங்க வந்து ஏற்கனவே IPO வெளியிடுறதுக்கு திட்டம் விட்டாங்க. பட் அது வந்து அவங்களுக்கு அது மெட்டீரியலைஸ் ஆகல, அவங்க தள்ளி போட்டுட்டே வந்தாங்க. இப்போ என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா கான்பிடென்ஷியலா நாங்க வந்து IPO டாக்குமெண்ட்ஸ் வந்து நாங்க ஃபைல் பண்றதுக்கு முடிவு பண்ணிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ கான்பிடென்ஷியலா ஃபைல் பண்றாங்க அப்படின்னா பிற்காலத்துல அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி டேர்ம்ஸை மாத்திக்க முடியும், கொஞ்சம் விதிகளை வேற மாதிரி திருத்திக்க முடியும் அப்படிங்கிறதுனால இப்போ கான்பிடென்ஷியலா ஃபைல் பண்ண போறதா அவங்க ஒரு அன்அபிஷியலான தகவல் தான் வெளியாயிருக்கு. இது கொஞ்சம் பட் இவங்க வந்து கேஷ் பர்ன் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதாவது இவங்களுக்கு இருக்கிற முதலீடுகளை வந்து நிறைய செலவழிச்சுதான் அவங்க நிறுவனத்தை நடத்துறாங்க. ஸோ அதனால உடனடியா அவங்க இப்ப இன்வெஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நீங்க வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டபிளா கொண்டு வாங்க, ப்ராஃபிட்டபிளா ஆனீங்கன்னா நம்ம அதுக்கடுத்து IPO போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஜெப்டோட இன்வெஸ்டர்ஸ் அவங்களை புஷ் பண்றாங்க. அதனால கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தது. ஆனா இப்போ வந்து அவங்க ஒரு கான்பிடென்ஷியல் ரூட்ல நாங்க ஐபிஓக்கு ப்ரிலிமினரியா டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்க ஃபைல் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்கு. இது ஜெப்டோக்கு. எஸ்பிஐ பாத்தீங்கன்னா எஸ்பிஐ ஃபண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கம்பெனி, அதான் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட், இந்தியாலே மிகப்பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி. இதுதான் மிகப்பெரிய கம்பெனி. இவங்களோட நிர்வாகத்துல இருக்கிற சொத்துக்களோட மதிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய் வரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்பெனி. இதுல வந்து ப்ரொமோட்டர் பாத்தீங்கன்னா எஸ்பிஐ, அப்புறம் இந்த அமுண்டி இந்தியா அந்த கம்பெனியுமே ப்ரொமோட்டரா இருக்காங்க. இவங்க வந்து இப்போ இந்த ஸ்டேக்கை வந்து ஒரு பத்து பர்சன்ட் ஸ்டேக் பத்து பர்சன்ட் பங்கை வந்து IPO மூலமா வெளியிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கான முதற்கட்ட தகவல் வந்து இப்போ வெளியாயிருக்கு. எஸ்பிஐல வந்து ஏற்கனவே S B I cards, S B I life insurance அந்த மாதிரி ஒரு ரெண்டு கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்க. அது தவிர இப்ப மூணாவதா இன்னொரு நிறுவனத்தை வந்து அவங்க பங்குச்சந்தைக்கு கொண்டு வர்றாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்கு.
சிறப்புங்க பிரதர், நிறைய டீட்டெயில் வந்து சுருக்கமா அழகாவும் சொன்னீங்க. Thank you so much.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.